தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு குறித்து சர்வே எடுக்கப்பட்டதில் திமுக ஆட்சியே கவிழும் நிலையில் உள்ளது. தமிழகத்தில் கையில் கத்தி அரிவாளுடன் வீதிகளில் ரவுடிகள் சுற்றித் திரிவது சர்வ சாதாரணமாக நடக்கிறது. போதையின் உச்சத்தில் அப்பாவி பொதுமக்களை கண்டபடி தாக்குகிறார்கள். இரக்கமே இல்லாமல் குழந்தைகளை தாக்குகிறார்கள். காவலர்களையே பிளேடால் அறுத்து கத்தியால் குத்தி கிழிக்கிறார்கள். வீதிக்கு வீதி கட்டற்ற ரவுடியிசம் தலைவிரித்தாடுகிறது. கையாலாகாத காவல்துறையால் பொதுமக்களை பாதுகாக்க முடியவில்லை என்று எதிர்க்கட்சிகள் எல்லாம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. இவை எதையுமே காதில் வாங்கிக் கொள்ளாமல் ஆட்சி பெருமை பேசுவதிலேயே ஆர்வமாக இருக்கிறார் முதல்வர். சமீப காலமாக தமிழகத்தில் நடக்கும் வன்முறை மற்றும் குற்றச்சம்பவங்கள் சட்டத்தின் ஆட்சிதான் இங்கு நடக்கிறதா என்கின்ற சந்தேகத்தையே எழுப்பியிருக்கின்றன. கடந்த நவம்பர் ஏழாம் தேதி தனியார் பள்ளி பேருந்தை தடுத்து நிறுத்தி மதுபோதையில் இருந்த இளைஞர்கள் சிலர் கற்களை கொண்டு தாக்கினார்கள். பேருந்தின் உள்ளே இருந்த பிஞ்சு குழந்தைகள் பயத்தில் அலறி துடிக்க அதை துளியும் கண்டுகொள்ளவில்லை அந்த போதை ஆசாமிகள். பொதுமக்கள் நிறைந்த பட்டப்பகலில், அதுவும் குழந்தைகள் இருக்கும் பள்ளி பேருந்தை தாக்கும் அளவுக்கு துணிச்சல் அவர்களுக்கு எப்படி வந்தது? அவர்களில் யாருக்காவது கஞ்சா உள்ளிட்ட போதை பழக்கம் இருந்ததா என்பதையெல்லாம் காவல்துறை சரியாக விசாரிக்கவில்லை. மூன்று பேரை கைது செய்ததோடு அந்த விவகாரத்தை கணக்கெழுதி முடித்துவிட்டது காவல்துறை. கடந்த வாரம் விழுப்புரத்திற்கு அருகில் உள்ள வீடூர் அணை நிரம்பியதை பார்ப்பதற்கு பொதுமக்கள் கூட்டமாக கூடியிருக்கிறார்கள். அங்கு வந்த ரவுடிகள் சிலர் பொதுமக்களிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணத்தையும் செல்போன்களையும் பறித்திருக்கிறார்கள். பணம் தர மறுத்தவர்களை பாட்டில் கத்தியால் தாக்கியிருக்கிறார்கள். பொதுமக்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடவும் அதில் தடுக்கி விழுந்து மிதிபட்டவர்கள் ஏராளம். கொளத்தூர் பகுதிக்கு ஆகாஷ் என்பவரை தேடி ரவுடிகள் சிலர் வந்திருக்கின்றனர். அவர்களிடம் நீங்கள் யார் என்று கேள்வி எழுப்பிய சந்திரா என்பவரையும் அவரின் மகனையும் சகட்டு மேனிக்கு வெட்டியிருக்கிறார்கள். அங்கிருந்து தப்பித்துச் செல்லும் வழியில் கார்த்திக், தமிழ்ச்செல்வன், மனோஜ், விஷால் என்று ஓரமாக நின்று கொண்டிருந்த பொதுமக்களில் பலரையும் வெட்டியிருக்கிறது அந்த கும்பல். பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, காவலர்களுக்கே பாதுகாப்பற்ற சூழல்தான் சமீப காலமாக நிலவுகிறது. விழுப்புரம் மாவட்டம் காணை பகுதியில் பள்ளி மாணவிகளை கேலி செய்த இளைஞர்களை விசாரிப்பதற்கு காவலர் ராஜேந்திரன் மஃப்டியில் சென்றிருக்கிறார். நீ எதுக்கு இதெல்லாம் கேட்கிற என்று காவலர் ராஜேந்திரனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அந்த இளைஞர்கள் அவரை தள்ளிவிட்டு சட்டையை கிழித்திருக்கிறார்கள். அதேபோல சென்னை புளியந்தோப்பு பகுதியில் செல்போன் திருட்டில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்களை ரோந்து போலீசார் மடக்கி பிடித்தபோது காவலர்களை எட்டி உதைத்து பாட்டிலால் தாக்கியிருக்கின்றனர். சென்னை பர்மா பஜாரில் திருடப்பட்ட செல்போனை மீட்க ஆர் பி எஃப் காவலர் சென்றபோது அங்கிருந்த பலரும் சேர்ந்து அவரை தாக்கிய சம்பவமும் நடந்திருக்கிறது. மணல் கடத்தல் தொடர்புடைய ஒருவரை கைது செய்வதற்கு விழுப்புரம் காவல் நிலைய எஸ்ஐ சென்றபோது குற்றம் சாட்டப்பட்டவரின் குடும்பமே சேர்ந்து அந்த எஸ்ஐ மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. போலீஸ் மீதிருக்கும் அச்சமும் மரியாதையும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போவது வருத்தமளிக்கிறது. தமிழகத்தில் கத்தியை காட்டி மிரட்டி நடக்கும் வழிபறி திருட்டுச் சம்பவங்களின் எண்ணிக்கையும் மின்னல் வேகத்தில் உயர்ந்து வருகின்றன. இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு மோசமானதற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைக்கும் மதுபானங்களும் கஞ்சா போன்ற போதை வஸ்துக்களும் ஒரு முக்கியமான காரணம் என சர்வே ரிப்போர்ட்டுகள் கூறுகிறது. காவல்துறையை அதிரடியாக இறக்க வேண்டியது இப்போது மிக மிக அவசியம். ஆட்சி முடிவதற்குள் ஒரு முறையாவது தனது இரும்பு கரத்தை வெளிக்காட்டி பயன்படுத்துவாரா காவல்துறைக்கு பொறுப்பான முதல்வர்?